வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. திமுக அரசை கண்டித்து மாதவரத்தில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதவரம் மண்டல அலுவலகம் எதிரே நடைபெற்றது. அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சரான டிகேஎம் சின்னையா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாதவரம் தொகுதியில் அடங்கிய சாலைகளை சீரமைக்க கோரியும், மாதவரம் பழைய பேருந்து நிலையத்தை விரைவில் கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவும், பால் பண்ணை பகுதியில் புதிதாக அமைய உள்ள இரண்டாவது பால் உற்பத்தி நிலையத்தை கைவிட்டு பழைய பால் பண்ணை வளாகத்தில் செயல்படுத்திடவும், மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய மக்கள் பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காண வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் பகுதி செயலாளர்கள் டி. வேலாயுதம், எம். கண்ணதாசன், தலைமை கழக பேச்சாளர் பாலன் இன்பராஜ், கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் எம். தமிழரசன், திருவெற்றியூர் சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ கே. குப்பன், அஜாக்ஸ் பரமசிவம், ஒன்றிய செயலாளர்கள் Cholavaram P. Karmegam, Puzhal R. Subramani, Villivakkam G. V. Senthilkumar, Sengundram Perur கழகச் செயலாளர் டி. ஆர். ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர்கள் பாடியநல்லூர் எஸ். மனோகரன், வடகரை மு. சுந்தர் உள்ளிட்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர், இளம் பெண்கள், பாசறையினர், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அடிக்குது, ஷாக் அடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து வரியை உயர்த்தியாச்சு.
சொத்து.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
காப்பாத்து, காப்பாத்து.
காப்பாத்து, காப்பாத்து.
காப்பாத்து, காப்பாத்து.
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
காப்பாத்து, காப்பாத்து.
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாற்று.
தமிழக மக்களை காப்பாத்து.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்குக்காக
கட்டப்பட்ட ஓமக்குளமேட்டில் உள்ள பூங்கா.
ஓமக்குளமேட்டில் உள்ள பூங்கா.
சட்ட நலவாரியை திறந்து.
பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும்.
குடும்ப ஆட்சி நடத்தும், குடும்ப ஆட்சி நடத்தும், குடும்ப ஆட்சி நடத்தும். பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே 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 பதவி தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
இடிபி பிளான்ட்டை தடை செய்.
இடிபி பிளான்ட்டை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்திடும்.
மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்துவிடும்.
இடிபி பிளான்ட்டை தடை செய்.
இடிபி பிளான்ட்டை தடை செய்.
ஆக்காதே, ஆக்காதே.
ஆக்காதே, ஆக்காதே.
ஆக்காதே.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், மக்களின் முதல்வர் எடப்பாடியார், மக்களின் முதல்வர் எடப்பாடியார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர், 10 வருடங்களாக இந்த தொகுதியிலே அவர் எம்எல்ஏ இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் 10 வருடங்களாக அவர் ஏதாவது ஒரு பணியை செய்தார் என்றால் இதுவரை செய்யப்படவில்லை, இதுவரை செய்யப்படவில்லை. இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரும் நம்முடைய மாதவரம் தொகுதியை சார்ந்தவர்கள். மாதவரம் தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த மாதவரம் பகுதியில் உள்ள அத்துணை சாலைகளையும் தார் சாலையாக, சிமெண்ட் சாலையாக அங்கே போடப்பட்டு அமைத்துக் கொடுத்தோம். எங்கும் தண்ணீர் தேங்காத அளவிற்கு நாங்கள் பார்த்துக் கொண்டோம். மின்சார தட்டுப்பாடு என்பது இல்லை. அதே போன்று வரி சுமை இல்லை, கழிவுநீர் வரி இல்லை. இப்படி மக்களுக்கு சாதகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. அன்று நான் வந்து இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர். மக்கள் அழைத்தாலும் சரி, அழைக்காவிட்டாலும் சரி, எந்த பகுதி பின்தங்கி இருக்கிறதோ, எந்த பகுதியில் அடிப்படை தேவைகள் செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக செய்து தருவதற்கு நான் அந்த இடத்திலே போய் நிற்பேன். அந்த பணியை சிரமேற்கொண்டு செய்வேன். ஏனென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் என்பது காரணத்திற்காக மக்களுக்கு பணி செய்வதே சிறப்பு. மக்களுக்கு பணி செய்வதே சிறப்பு. அந்த வகையிலே மக்கள் பணியாற்றுவோம். அந்த 5 வருடத்திலே இங்க இருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் தெரியும் அப்படி ஒரு பணி. ஆனால் அதற்கு பின்னால் வந்த இந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசுறதுக்கு கூட முடியாது. ஏன்னா அவர் ஆளே தெரியாது. ஆளே தெரியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் இருக்கிறாரு. அவர் போய் எந்த இங்க வந்துக்கிறவங்களுக்கு தெரியும், எந்த பகுதியில எங்க போய் பார்த்தாலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. அதான் சொல்லுவாங்க. அவர் ஏதாவது இந்த பகுதியில் ஏதாவது செய்கிறாருன்னா செய்யல, என்னதான் பண்றாரு என்னதான் பண்றாருன்னு தெரியலங்க. நாங்களும் அவரை தேடி அவர் வீட்டுக்கு போறோங்க. 3 ஹவர் காத்துனுக்கிறேங்க, 3 ஹவர் காத்துனுக்கிறேங்க. அது பொதுமக்கள் மட்டும் சொல்லல, அவங்க பார்ட்டி மெம்பர்ஸ் சொல்றாங்க, திமுக கட்சிக்காரங்க சொல்றாங்க. 3 ஹவர் காத்துனுக்கிறேங்க, வெளியே வர மாட்டேன்றாருங்க. ஏங்க வெளியே வர மாட்டேன்றாருன்னா, நாங்க எதுனா மக்கள் குறைய சொல்லுவோம், அதை செய்து தரணும்ல, அவர் செய்ய முடியாது, அதனால வெளியே வர மாட்டேன்றாரு. எப்படிங்க அது? எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரை? மக்கள் பணி செய்த சட்டமன்ற உறுப்பினர். அதை மறந்து தான் வீட்டிலே அமர்ந்து கொண்டு போறது. அங்க ஏதாவது அரசு நிகழ்ச்சின்னா அங்க வந்து தலை காட்டுறது. ஒவ்வொரு பகுதியிலும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் செய்யாத அட்டூழியம் கிடையாது, அராஜகம் கிடையாதுங்க. இந்த மாதவர் பகுதினா, மாதவர் தொகுதினா இங்க மட்டும் நான் பேசல, இங்க மட்டும் பேசல, ஒரு ஒரு ஒன்றியமா மாதவர் மட்டும் சொல்லிடுறேன். முதல்ல மாதவத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சட்டமன்றத்தில் உட்கார்றாரு. அப்படி உட்காரும் பொழுது சட்டமன்ற அந்த கூட்டத்துல அந்த தொகுதியினுடைய பிரச்சனையை, அந்த நாட்டினுடைய பிரச்சனையை பேசுவாங்க. அந்த தொகுதியுடைய பிரச்சனை பேசுகின்ற பொழுது இந்த தொகுதியிலே இந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருகிறோம், இந்த தொகுதியிலே இதை நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம் பேசுவாங்க. அதை கூட வந்து இங்க வந்து சொல்ல முடியல. இப்ப எனக்கு முன்னால் ஒருத்தர் பேசினாரு.
வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று மாதவரம் தொகுதி கழகத்தின் சார்பாக மாதவரத்தில் நடைபெறாத அடிப்படை தேவைகளை கருதியும் இங்க மக்களுக்கு ஒரு புதிராக, அதாவது வெளியே வராத மக்கள் அடிப்படை தேவைகளை செய்ய தவறிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு குறித்தும் திறக்கப்படாத பேருந்து நிலையம், திறக்கப்படாத அந்த ஓமகுளம் மேட்டில் இருக்கின்ற அந்த நடைபாதை, அதே போன்று மக்களுக்கு எதிராக ஒரு 10 லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி நிலையம், அதை தொடர்ந்து 30 லட்சம் லிட்டர் அந்த கழிவு நீரை கையாளுவதை அந்த அந்த தொழிற்சாலை நிறுத்துவது குறித்தும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடத்தி காட்டினோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை அந்த பத்திரிகை நிருபர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் அத்தனை பேரும் வாகனத்திலே தான் வந்திருப்பீர்கள், கார்ல வந்திருக்கலாம், பைக்கில் வந்திருக்கலாம். ஏதாவது ஒரு சாலையாவது சரியாக இருக்கின்றதா என்பதை உங்கள் பார்வையிலிருந்தே நீங்கள் எடுத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சாலைகள் சீர்கட்டிருக்கிறது. மாதவரம் பகுதியில் அத்தனை சாலைகள் சீர்கட்டிருக்கின்றது. 2011 to 2016 அத்தனை சாலைகளையும் தார் சாலைகள், தரமிக்க சாலையாக போடப்பட்ட சாலையெல்லாம் இன்று அவர்கள் கால்வாய் வெட்டுகின்றோம், மற்ற மெட்ரோ வாட்டர் பதிக்கின்றோம் என்று கால்வாய் வெட்டி அதன் மூலமாக அவர்கள் மண்ணை எடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர பணிகள் முடிந்த பாடில்லை. அதே போன்று நீங்க பாடிநல்லூர் எடுத்துக்கொண்டோமானால் அங்கே அந்த கோயில் நிர்வாகத்திலே அந்த ஒன்றிய செயலாளர் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டு திமுகவை சேர்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த கோயிலுக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெள்ளானூர் எடுத்துக்கொண்டோமானால் அங்கு இருக்கின்ற ஊர் மக்களை காலி செய்து சிப்காட் தருகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி மக்களுக்கு எதிராக ஒரு திமுக அரசாங்கம் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையிலும் மக்களுக்கு 5 வருட காலமாக, அதாவது இப்போது 5 வருட காலம், போன 5 வருட 10 வருட காலமாக எந்த பணியும் செய்யாத இந்த திமுக அரசுடைய சட்டமன்ற கண்டித்துதான் இன்றைய ஆர்ப்பாட்டம்.
ஆனா இப்ப சென்னை மாநகராட்சி பாத்தீங்கன்னா 2.0 கீழே வந்து நாங்க அதை கொண்டு வரோம்னு சொல்லி திமுக அரசு சொல்லுது. ஆனா நீங்க எதுவுமே செய்யலன்னு சொல்றீங்க. இது எப்படின்னா நாங்க சொல்லுவோம்.
ஆட்சிக்கு என்னைக்கு அவர் அமர்ந்தாங்களோ அன்னிலிருந்து நாங்க 2.0 எடுத்து வரோன்றாங்க. இந்த கால்வாய் திட்டத்தை வந்து 90% நாங்க முடிவடைஞ்சிட்டோம் ஒரு மந்திரி சொல்றாரு, ஒருத்தர் 65% முடிவடைஞ்சிட்டோம் சொல்றாங்க. ஆனா ஒரு மழை பெஞ்சாலும் ஃபுல்லா வந்து தண்ணி தங்கி போயிடுது, எந்த பணியும் எங்கேயுமே செய்யல. அதுல எப்படி அவங்க வந்து, அதாவது எப்படி 525 வாக்குகளை பொய்யான வாக்குகளை சொன்னாரோ அதுல வாக்குறுதி இந்த 2.0.
ஆனா இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ மழைக்காலம் இன்னும் கூடிய சீக்கிரத்துல வர இருக்கு. ஆனா எந்த வித பணிகளும் மேற்கொள்ள நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு கூட மேயர் வந்து எல்லா மழைநீர் வடிகாலையும் பார்த்து ஆய்வு பண்ணிட்டு வரதா சொல்றாங்க.
கரெக்டா சொன்னாங்க. மழை வரும்போது கால்வாய் பணிகளை வந்து ஆய்வு கொள்றாங்க. ஆய்வு பண்றதோடு சரி, கண்டால் பார்ப்பதோடு சரி, உங்களுக்கு சரி செய்து செய்கிறோம் என்று சொல்வதோடு சரி, இன்னொரு ஒரு இந்த மாதம் மழை வரப்போது எந்த ஆய்வு மேற்கொண்டார்கள், எந்த கால்வாயை சீர்கொண்ட செய்தார்கள் என்பதை நீங்களே தண்ணீரில் மிதக்கும் போது தெரியும்.
இந்த பால் பண்ண திட்டம் வேணாம்னு ஆனா அது மக்களுக்கான திட்டம் தானே, அதை ஏன் புரிய மாட்டேங்குது?
நாங்கள் மக்களுக்கான திட்டத்தை வரவேற்கின்றோம், மக்களுக்கான திட்டத்தை வரவேற்கின்றோம். பால் பண்ணை திட்டம் ஏற்கனவே ஒரு பால் பண்ணை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்று காமராஜர் அவர்கள் நல்லாட்சி கொடுக்கின்ற காலத்தில் அந்த பால் பண்ணை உருவாக்கப்பட்டது. அதுல ஒரு விரிவாக்க பணி என்றால் என்ன? ஒரு விரிவாக்கம் என்றால் என்ன? ஒரு பேருந்து நிலையத்தை அதுல அதிகப்படுத்துவது விரிவாக்கம். அதே போன்று ஒரு பால் பண்ணை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பால் பண்ணையிலே நீங்க 10 லட்சம் கொண்டு வாருங்கள், 20 லட்சம் கொண்டு வாருங்கள். அதை விட்டு மக்கள் குடியிருப்பு பகுதியிலே ஒரு புதியதாக ஒரு பண்ணை பால் பண்ணை கொண்டு வந்தால் அது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே பழைய பால் பண்ணைக்கு அந்த கழிவுநீர் போவதற்கு வேண்டிய கால்வாய்கள், ஏரிகள் பக்கத்தில் இருக்கிறது. ஏரியும் இல்லாமல், கால்வாயும் இல்லாமல், மெட்ரோ வாட்டர் கால்வாயும் இல்லாமல் ஒரு இடத்துல தொடங்குவதை எதிர்க்கின்றோம்.
என்ன இப்ப விஜய் கூட அதிமுக கூட்டணி சாத்தியமானா?
எல்லாம் போக போக தெரியும். நன்றி.